Periyar வந்து தமிழ் சமூகத்துக்கு முழுக்க முழுக்க எதிராக செயல்பட்டுருக்காரு அப்படின்னு யார் சொல்கிறது? நம்ம சீமாறு சொல்கிறாப்புல. என்னத்த கான்செப்ட்டு? அதாவது வந்து பெண்கள் வந்து பிள்ளை பெற்றுக்கும் மிஷினா அப்படி கேள்வி கேட்டிருக்காருல அது. அப்புறம் கருப்பை எடுத்து, அதாவது கர்ப்பப்பை எடுத்து வெளில போடுங்க, புள்ள பெற்றுக்காதீங்கன்னு சொல்லிருக்காருல்ல, அந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டு அது வந்து தமிழ் சமூகத்துக்கு எதிராக இருந்து அந்த வேலையை தான் Periyar பார்த்துருக்காரு அப்படின்னு நம்ம சீமாறு சொல்கிறாரு. ஆ எதுக்கு இப்போ சொன்ன உடனே பெரியார்வாதிகள்லாம் புள்ள பெற்றுக்காம இருக்காங்க? அதாவது பத்து பதினஞ்சு புள்ள பெற்றுக்கிடுது, வருஷத்துக்கு ஒரு புள்ள சராசரியாக பெற்றுக்கிட்டு அதை வளர்க்குறதே வேலை, அவங்க வேலை. அப்படியே அவங்க தனித்தன்மை வெளில வராமல் பார்த்துக்கிறது. அதாவது அதில் புள்ள வளர்க்குறதுல ஆண்கள் வந்து பங்களிப்பு கொடுத்தாங்களா அந்த காலகட்டத்தில்? கொடுத்து சரிக்கு சமமாக இப்போ பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்களா? இப்போ கூட கொஞ்சம் பேர் பார்த்துக்கிறானுங்க வச்சுப்போம். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்களா? அந்த மாதிரி காலத்தில் சொன்னாரா? இவனுங்க வேலையை பார்ப்பானுங்க, இவனுங்களோட லைஃப் இவனுங்களுக்கு தனியாக இருக்கும். அவங்களோட லைஃப் என்னென்னா புள்ளையை பார்த்துக்கிறது, புள்ளையை பெற்று வளர்க்குறது, இதே வேலையாக இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் சொன்ன கருத்து அது. ஆ அண்ணனுக்கு தெரியாததெல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் இப்போ பெரியாருக்கு எதிராக ஒரு மண்டக்குள்ள ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குல்ல தொடர்ந்து அதே கருத்து சொல்கிறாப்புல. இந்த தற்கூரித்தனத்தை வந்து அக்கா காளியம்மா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனுச்சு. இது மனித சமூகத்துக்கு எதிரானது இல்லையா, புள்ள பெற்றுக்கூடாதுன்னு சொல்கிறாரு, கருப்பை எடுத்து வெளில போட சொல்கிறாரு அப்படின்னு சொன்னுச்சு. அதே வார்த்தை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூரி ஸ்டாலின் இருக்கான்ல, அவன் வந்து சொன்னான் இது இலுமினாட்டின் சதி, இலுமினாட்டியோட ஆள் தான் Periyar அப்படின்னு ஓலா விட்டுட்டு இருந்தான். அதே ஒரு அரசியல் கட்சி தலைவரான Seeman வந்து இன்னைக்கு பேசுறாப்புல. அந்த Periyar மீது வன்மம் கக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு இந்த பேச்சு வருது. இப்போ இந்த கருத்தை வந்து பெரியார்கிட்டே கேட்குறாங்க, ஐயா இது மாதிரி சொல்றீங்களே, இது வந்து மனித சமூகத்துக்கு அழிவை உண்டாக்கிறாதா? புள்ள பெத்துக்கெல்லாம் மனித சமூகம் எப்படி பெருக்கம் அடையும், மனித சமூகமே அழிஞ்சிடாது அப்படியே படிப்படியா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இதை பற்றி அவங்க கவலைப்பட்டுருக்காங்க நினைக்காது. ஆண்கள் என்னைக்கா கவலைப்பட்டு ஐயோ இந்த முடிவை என்னைக்கா பெண்கள் எடுத்துருவாங்க, உடனே நம்ம போய் புள்ள வளர்க்குறத போய் பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு என்னைக்கா செஞ்சிருக்கானா, அப்படி யோசிச்சிருக்கானா நினைக்காது. நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? அதை பற்றி ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? நீங்கள் இந்த இடத்துக்கு போனால் அவர் இந்த இடத்துக்கு வருவாங்க புள்ள வளர்க்குறதுக்கு, இல்லைன்னா கம்மியாக பெற்றுக்கிறதுக்கு. பெற்றுனாலும் பங்களிப்பு கொடுக்கணும் இல்லை, அதை புள்ள வளர்க்குறது இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் வளர்த்தாங்கல்ல, புள்ள வளர்க்குறதே வேலை அவங்களுக்கு. அவங்களோட தனித்தன்மைலாம் வெளில கிடையாது. இந்த காலத்துலையும் இல்லைன்னு வச்சுப்போம், கொஞ்சம் இருக்குல்ல இந்த காலகட்டத்தில். அதுக்கான முயற்சி Periyar ஈடுபட்டார், அதில் கொஞ்சம் தான் இது. அப்புறம் என்ன சொல்கிற நீ வந்து, அதாவது வந்து பெண்கள் பெண்மை வந்து முழுமை அடைகிறது வந்து பிள்ளை பெற்றுக்கிறது தான், தாய்மை அடைகிறதான்னு சொல்கிற. இது எவ்வளோ பெரிய அபத்தமான கருத்து நான் கேட்குறேன். இவெல்லாம் ஒரு முற்போக்காளர் வேற, இவன் புரட்சியாளர் வேஷம் வேற இவனுக்கு இல்லை. அதாவது வந்து பிள்ளை பெற்றுக்காம இருக்காங்கல்ல, இல்லை பொல்ல பிறக்காம இருக்குல்ல சில பிரச்சனையால, அவங்களாம் வந்து முழு பெண்ணு கிடையாது, அரை பெண்ணு அப்படிதான் நீ சொல்ல வர. அதாவது பெரியாருக்கு நான் எதிராக பேச போறேன்ட்டு எவ்வளோ பிற்போக்குத்தனத்தை எடுத்து வந்து பேசுறான் பாருங்க. ஆ இதுக்கு பேர் புரட்சி வேற இல்லை. அதாவது புள்ள பெற்றுக்காம இருக்காங்க, இல்லை புள்ள பிறக்காம இருக்கு, ஏதோ ஒரு குறைபாடால இருக்குன்னு வச்சுக்கியான். அவங்க வந்து என்ன அரை பெண் அவனுக்கு, அவங்க முழுமை பெண் கிடையாதா? அவங்களை பெண்ணுன்னு சொல்ல மாட்டியா நீ? அதான் முழுமையா அவருக்கு. அதாவது புள்ள பெற்றுக்கிட்டாதான் அவங்க முழு பெண்ணா, ஆ பெண்மையை அடையிறாங்களாம்.